Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
G R C jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே ஒன்று முதல்.
ஸோ நம்ம பதிவுகளுடைய சிறப்பே என்ன அப்படின்னா, இன்றைய தினம் உலகின் எந்த மூலையில் எந்த குழந்தை பிறந்திருந்தாலும் சரி, அந்த குழந்தைக்கு என்ன பேர்ல நீங்க வந்து என்ன லெட்டரோட ஸ்டார்டிங்ல பேர் வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசியிலே சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கிறார்கள். ராசியிலே சந்திரன் இருப்பதால் மனசு ரீதியாக மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்பொழுதுதான் நான் சொல்லுகின்ற இந்த சந்திரனை அடிப்படையாக கொண்ட இந்த ஜோதிடம் என்பது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். எப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் வாட்டர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அல்லது வாட்டர் பிளான்ட்ல ஒர்க் பண்ணுறோம், ரொம்ப நல்ல நாளாக இந்த நாள் அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. பணம் சம்பாதிக்கிற விஷயத்தில் மட்டும்தான் உங்கள் மைண்டு போகும். என்ன பண்ணலாம், எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், யாரை அப்ரோச் பண்ணலாம் போன்றவைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். சிம்மராசிக்காரர்கள் இன்றைய தினத்திலே சந்திராஷ்டமம் விலகி உங்களுக்கு நகர்ந்து மேஷத்திற்கு சென்று விட்டது. இனி நீங்கள் உங்கள் பயணத்தை வெற்றிகரமாக தொடங்கலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு விஷயமாக ஒன்பதாம் இடத்து குருங்கிறவர் ஒர்க் அவுட் ஆக போறார். ஒன்பதாம் இடத்து குரு ஒர்க் அவுட் ஆகும் பொழுது நீங்கள் தங்கம் வாங்க, அதே மாதிரி ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் அமையும். வீட்டில் மனைவி இடத்துல நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக அமைதியாக விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நலம். வெளிநாட்டு விஷயங்கள் ஏதேனும் நீங்கள் ஈடுபடுகிறீர்கள், பணம் கட்டி நீங்கள் இன்னொரு நாட்டுக்கு போறீங்க, அதெல்லாம் இன்றைய தினம் நீங்கள் தவிர்க்காம் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் எட்டுக்குடைய சந்திரன் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த சந்திரன் மேஷத்தில் இருப்பதால் முருகன் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள், அழகென்றால் முருகனே. உலகெங்கிலும் இருக்கும் ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இது ibc Bakthi தித்திக்கும் தினபலன். ஒவ்வொரு நாளும் காலையில எட்டு மணிக்கு உங்கள் வீட்டு வரவேற்பறையை அலங்கரிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது. அது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்விற்கான இந்த நாளை துவங்குகின்ற ஒரு நற்பலன்களோடு வருகின்ற பொழுது என் மனம் அடையும் சந்தோஷத்திற்கு எல்லையே இல்லை. எவ்வளோ சொன்னாங்க இன்னைக்கு வந்து இப்படி எவ்வளோ டைட் ஸ்கெடியூலாக இருந்தாலும் பரவாயில்ல, முதல் வேலையாக தித்திக்கும் தினப்பலன்களை நாம் துவங்கி வைத்திருக்கிறோம். இதை எடுத்து செல்ல வேண்டும் என்பதில் பெருமுனைப்போடு இந்த நிர்வாகம் வாய்ப்பு தந்திருக்கிறது. அதற்கு என் நன்றிகள். அவ்வகையில் இன்றைய தினத்தினுடைய ஸ்பெஷல் என்னன்னு பார்த்துடலாம். இன்றைய தினம் மூன்று திதிகள் ஒன்றாய் வருகிறது, மூன்று நட்சத்திரங்கள் ஒன்றாய் வருகிறது. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான டேனே சொல்லலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி நான்காவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
திங்கட்கிழமை, சோமவாரம். ஸோ இன்றைய தினத்தினுடைய மூன்று நட்சத்திரங்கள் என்ன வருகிறதுன்னு நான் சொன்னேன்னா, காலைல வரைக்கும் அஸ்வினி இருந்தது, அப்புறம் பரணி இருக்குது, அப்புறமா கிருத்திகை இருக்குது. மூன்றும் ஒரே நேரத்தில் ராத்திரி ஆரம்பித்து பகலெல்லாம் ஒரு நட்சத்திரம், திரும்ப ராத்திரி இன்னொரு நட்சத்திரம் வந்துடுது. அப்போ திதிகள்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை முடிந்து அதுக்கப்புறமா வந்து பிரதமை முடிந்து த்வித்தியை ஸ்டார்ட் ஆகுது. இன்று மூன்று திதிகளும் வருகிறது. ஆக இன்றைய தினத்தினுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த மூன்று நட்சத்திரங்களுமே நம்ம கணக்கெடுக்கணும்னா நம்ம நம்ம ராத்திரி பிறக்கிற குழந்தைகள்லேருந்தே நம்ம கணக்கெடுக்கிறோம். ஸோ நம்ம பதிவுகளுடைய சிறப்பே என்ன அப்படின்னா, இன்றைய தினம் என்ற எந்த குழந்தைகள் உலகின் எந்த மூலையில் எந்த குழந்தை பிறந்திருந்தாலும் சரி, அந்த குழந்தைக்கு என்ன பேரில் நீங்கள் வந்து என்ன லெட்டரோட ஸ்டார்டிங்கில் பேர் வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அது ராசியான பெயராக நீங்கள் வைத்துக்கொள்ளுங்கள். அது எந்த நம்பிக்கைகளை சேர்ந்தவர்கள் அந்த பெயரை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. முதல் எழுத்து மட்டும் தான் நம்ம சொல்லுவோம். அவ்வகையில் இன்றைய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் முதல் எழுத்துக்கள் சொல்லிடுறோம். ரெண்டாவது, சந்திரனை அடிப்படையாக கொண்ட ஒரு பலன்கள். நல்லா பேசுவோம், நல்லதையே பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி நல்லது மட்டுமே இன்னைக்கு நீங்கள் கேட்க போறீங்க. இன்றைய தினத்தை சிரித்தபடியே நீங்கள் துவங்க போறீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவ்வகையில் இன்றைய தினத்திலே நண்பர்களே, இரவு அதாவது பன்னிரெண்டு மணி துவங்கியாச்சு. இன்றைய தினம் இருபத்தெட்டாம் தேதி பிறந்தாச்சு. பிறந்ததுலேருந்து முதல் ஒரு மணி நேரம், அதாவது ஒரு மணி இருபது நிமிடம் வரை, ஒன்று வரை, ஒன்று இருபது வரை, ஒன்று ஒரு மணி இருபது நிமிடம் வரை பிறக்கின்ற குழந்தைகள் எல்லாம் அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்த குழந்தைகள். இவர்களுக்கு வந்து சு சே சோ லா, சு சே சோ லா என்ற பெயரின் முதல் எழுத்துக்களோடு நீங்கள் பெயர் வைக்கலாம். அப்போ ஒன்றரை மணிலேருந்து ஒன்று இருபதுலேருந்து இரவு பதினொன்று இருபத்தைந்து வரை, அன்றைய தினத்தில் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை இரவு பதினொன்று இருபது வரை பரணி நட்சத்திரத்தை சேர்ந்த குழந்தைகளாக அறியப்படுகிறார்கள். இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லீ லூ லே லோ, ரொம்ப டஃப்பாக இருக்குல்ல இந்த இந்த பெயர்களை எப்படி வைக்க போறீங்களோ தெரில, பட் ஆனால் ஆசைப்படுறவங்களுக்காக சொல்கிறேன். லீ லூ லே லோ நமக்கு தான் கஷ்டம் சார், உலகம் ஃபுல்லாக எல்லாரும் பார்க்குறாங்க. நமது ibc Bakthi சென்றடையாத நாடுகளே இல்லை, எல்லா மதத்தினரும் பார்க்கிறார்கள், நம்பிக்கையுடையவர்கள் பார்க்கிறார்கள். இப்படியே வச்சுக்கோங்க, லீ லூ லே லோ இந்த பேரில் வச்சுக்கோங்க. அடுத்து பதினொன்று இருபத்தஞ்சுக்கு அப்புறம் டக்குன்னு என்ன ஆயிடுது, கிருத்திகையாக மாறிவிடுகிறது. அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் ஆ உ இ ஏ ஏ இந்த பெயர்கள்லாம், ஆ உ இ ஏ ஏ இந்த பெயர்கள்லாம் உங்களுக்கு வந்து அன்றைய தினத்தில் பிறக்கின்ற குழந்தைகளோட பெயர்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து நம்ம இன்றைய தினம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துட போகிறோம். அவ்வகையிலே இன்றைய தினத்திலே மேஷ ராசியிலே சந்திரன் பிரவேசிக்கிறார். மேஷ ராசியில் சந்திரன் இருக்கிறார்.
மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசியிலே சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கிறார்கள். உச்சம் பெற்ற சூரியனோடு சேர்ந்த சந்திரன் நான்கு கூடையவன். நாம் சந்திரனை அடிப்படையாக கொண்டவர்கள் என்பதால் நான்காம் இடம் என்பது ப்ரமோஷன், நான்காம் இடம் என்பது வீடு மாடு மனை. அவர் ஐந்து கூடிய யோகாதிபதியோடு சேரும் பொழுது இன்றைய தினம் நீங்க ஒரு பத்திரம், நிலம், லேண்டு, வீடு, ஹவுசிங் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கண்டிப்பாக ஈடுபடுவீங்க. நான்காம் இடம் என்பது தாயார், அம்மாவை நீங்க அழகா நீங்க இதற்கு மருத்துவமனை கூட்டி சென்று ஒரு ஃபுல் பாடி செக்கப் பண்ணி அவர்களோட கம்ஃபர்ட் பண்ணி அவர்களுடன் நீங்கள் நேரம் செலுத்துவீர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான விஷயம் என்னவென்றால் ரெண்டு கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று பனிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அவரோடு சேர்ந்த ராகுவோடு சேர்ந்த புதனோடு சேர்ந்த மூன்று ஆறு கூடியவரும் பனிரெண்டில் இருப்பதால் நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகி மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. இன்றைய தினத்திலே நீங்கள் ராசியிலே சந்திரன் இருப்பதால் மனசு ரீதியாக மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். எதையும் வந்து ஒரு சந்தோஷத்தோடு எதிர்கொள்வீர்கள். அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்பொழுதுதான் நான் சொல்லுகின்ற இந்த சந்திரனை அடிப்படையாக கொண்ட இந்த ஜோதிடம் என்பது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். எப்படின்னா ரிஷபம், மிதுனம், கடகம் உங்களுக்கு சந்திரன் மூன்று குடையவன், அவன் பனிரெண்டாம் வீட்டில் மறைந்திருக்கிறான், நான்கு கூடிய சூரியனோடு சேர்ந்து என்பதால் உடன் பிறந்தவர்களால் கிடைக்கக்கூடிய லாபங்கள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். அதே நே மூன்று கூடியவன் பனிரெண்டில் மறைந்த அதே நேரம் பனிரெண்டு கூடிய செவ்வாய் மூன்றில் மறைந்திருக்கிறார். மிதுன உங்களுக்கு வந்து கடகத்திலே செவ்வாய் இருக்கிறார். அப்போ விபரீத ராஜயோகம் ரெண்டு பக்கமும் மிக அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இது பேர் வந்து என்ன, பரிவர்த்தனை என்று சொல்வார்கள். செவ்வாவோட வீட்டில் சந்திரன், சந்திரனோட வீட்டில் செவ்வாய், சந்திரமங்கல யோகம் என்று கூட நீங்க வச்சுக்கலாம். ஆக இந்த தினத்திலே ராசியிலே குரு வேற வருகிறார் எனும் பொழுது அட்சய திருதிக்கு இன்னும் இரண்டு நாட்கள் இருக்கின்ற போது இன்றைய தினமே நீங்கள் பணத்தை சேவ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. சார் எழுதி வச்சுக்கோங்க, இந்த வருடம் வருகின்ற அட்சய திருதி என்பது உங்களுக்காகத்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று ரெண்டு ஐந்து கூடிய புதனோடு சேர்ந்து நீச்ச பங்க ராஜ யோகம் பதினொன்றாம் வீட்டில் அமையும் பொழுது பணம் பல வழிகளில் வரப்போகிறது. இப்போ கடன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கான்னு நீங்க தேடி பார்க்கணும். காரணம் என்னவென்றால் ஆறுக்குடைய செவ்வாய் நீச்சம் பெற்று மூன்றில் மறைந்து விடுகிறார். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து யோகங்கள் என்பது மாறி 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 வந்துக்கிட்டே இருக்கு யோகங்கள். ஸோ அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெண்டு குடைய சந்திர பகவான் பதினொன்னாம் வீட்டிலே இருக்கிறார். சந்திரன் ரெண்டு கூடிய பதினொன்னாம் வீட்டிலே மூன்று கூடிய சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். அப்போ தனாதிபதி லாபாதிபதி வீட்டில் இருக்கும் பொழுது ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டல் வைத்திருப்பவர்கள், உணவுப் பொருட்கள் சார் நான் மக்களோடு எளிமையாக பிரயாணிப்பவன், நம்மளுடைய தித்திக்கும் தினபலன் என்பது எளிய மக்களுக்கான தினபலன். யார் யாருக்கெல்லாம் எளிமையாக நல்லது நடக்க போகுதுங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். அப்போ வாட்டர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அல்லது வாட்டர் பிளான்ட்டில் ஒர்க் பண்ணுறோம், ரொம்ப நல்ல நாளாக இந்த நாள் அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. உணவுப் பொருட்கள், ரைஸ் மாதிரி மளிகை கடை வச்சுருக்கிறேன், உங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நாளாக இந்த தினம் இருக்கும். அதே மாதிரி பத்தாம் இடத்திலே சனி, பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்திலே ராகு இருக்கிறார், சனி இருக்கிறார், எல்லாருமா சேர்ந்து பத்தாம் இடத்திலே சூப்பராக இருக்காங்க. சுக்கிரன் வேற ஐந்து கூட யோகாதிபதி சேர்ந்திருக்கிறார். கார் சம்பந்தப்பட்ட மகிழ்வுந்து, அதாவது வந்து சொகுசு கார்கள் வைத்து நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, ஒரு டிரைவராக இருக்கீங்க, அல்லது வந்து நீங்கள் ஒரு டிராவல்ஸ் வச்சுருக்கீங்கன்னா மிகச்சிறப்பான நாளாக இருக்கும். ஏன்னா சந்திரன்னா அதெல்லாம் லாஜிஸ்டிக்ஸ். அடுத்து கடகராசிக்காரர்கள், ராசிநாதன் உங்களுக்கு வந்து எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்திலே இருக்கிறார். ராசிநாதன் பத்தாம் இடத்திலே சூரியனோடு சேர்ந்து அமர்ந்து, ரெண்டு கூடிய சூரியன் உச்சம் பெற்ற சூரியனோடு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். கொஞ்சம் நாளைக்கு பதினொன்றுக்கு வந்துடுவார். இன்றைய தினத்திலே உங்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு அம்சமாக கருதப்படுவது என்னவென்றால் தனாதிபதியோடு சேர்ந்த ராசியாதிபதி என்பதால் பணம் சம்பாதிக்கிற விஷயத்துல மட்டும்தான் உங்கள் மைண்டு போகும். என்ன பண்ணலாம், எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், யாரை அப்ரோச் பண்ணலாம் போன்றவைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். ராசியிலே செவ்வாய் அமர்ந்திருப்பதால் யோகங்களை நோக்கி ரியல் எஸ்டேட்டில் லேண்ட் அங்கே வாங்கலாமா இங்கே வாங்கலாமா, சொந்த ஊரில் லேண்ட் வாங்கலாமா போன்ற எண்ணங்கள் எல்லாம் வரும். அடுத்து சிம்மராசிக்காரர்கள், இன்றைய தினத்திலே சந்திராஷ்டமம் விலகி உங்களுக்கு நகர்ந்து மேஷத்திற்கு சென்று விட்டது. இனி நீங்கள் உங்கள் பயணத்தை வெற்றிகரமாக தொடங்கலாம். இன்னைக்கு நீங்கள் ஃபோன்லாம் எடுக்கலாம். நேற்று உங்களுக்கு சொல்லியிருந்தேன் ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிருங்கன்னு. இன்றைய தினம் அப்படி இல்லை, நீங்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி விட்டீர்கள். ஸோ உங்களுக்கு ஏற்பட்ட நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் சூரியன் உச்சம் பெற்று பனிரெண்டு குடையவனோடு இருப்பதால் இன்று நீங்கள் ஒரு பிரயாணம் மாதிரி மேற்கொள்வீர்கள். குடும்பத்தோடு சேர்ந்து கோயில்களுக்கு, திருக்கோயில்களுக்கெல்லாம் சென்று வருவீர்கள். நீர் ஒரு திருக்குளம் இருக்கின்ற ஒரு கோயிலாக அது அமைவதற்கு பெரும் வாய்ப்புண்டு. கடல் இருக்கிற கோயில், அது மாதிரியான கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் செல்வீர்கள். அதே மாதிரி ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் சின்ன சின்ன டிப்ரெஷன்ஸ், நைட்டு ஸ்லீப்லெஸ்ஸு போன்றவையெல்லாம் இன்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் தங்கம் வாங்கினீங்கன்னா மிகச் சிறப்பான ஒரு நாளாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்கள், இன்றைய தினம் உங்களுக்கு சந்திரன் மேஷத்தில் இருப்பதால், காலங்காத்தால் அந்த வார்த்தையை சொல்ல வேண்டாம், சந்திரன் மேஷத்தில் இருப்பதால் இன்றைய தினம் நீங்கள் மிகுந்த அமைதியை காப்பது நலம். ரொம்ப பொறுமையாக இருக்கணும், எதையும் பேசக்கூடாது. பன்னிரெண்டு கூடிய சூரியனோட வேற உச்சம். பன்னிரெண்டுனா சூரியன்னா அரசு, ஹெச்ஓடி. அப்போது உங்களுடைய பாஸ் உங்களுக்கு ஏதாவது சொன்னார்னா yes sir, okay sir, no sir, எந்த ப்ராப்ளம் இல்லை சார், நான் பார்த்துக்கிறேன் sir, I will take care. இதை இதை தவிர வேறு எதுவும் நீங்கள் சொல்லக்கூடாது. இன்றைய தினம் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு விஷயமாக ஒன்பதாம் இடத்து குருங்கிறவர் ஒர்க் அவுட் ஆக போகிறார். ஒன்பதாம் இடத்து குரு ஒர்க் அவுட் ஆகும் பொழுது நீங்கள் தங்கம் வாங்க, அதே மாதிரி ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ மூன்று பத்து கூடைய ஒன்பது கூடைய உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார் என்பதால் லேண்டு சம்பந்தப்பட்ட கல் மண் ஜல்லி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொழிலில் ஈடுபடுவதற்கெல்லாம் மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் பத்தாம் இடத்திலே சந்திர பகவான் வருகிறார். இந்த சந்திரன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்குடையவர். அவர் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்திலே சூரியனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இது கொஞ்சம் ஒரு ப்ராப்ளமான ஒரு டே. எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு பாதகாதிபதி சந் சூரியனோடு சேர்ந்த சந்திரன் என்பதால் வீட்டில் மனைவி இடத்துல நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக அமைதியாக விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நலம். வெளிநாட்டு விஷயங்கள் ஏதேனும் நீங்கள் ஈடுபடுகிறீர்கள், பணம் கட்டி நீங்கள் இன்னொரு நாட்டுக்கு போகிறீங்க, அதெல்லாம் இன்றைய தினம் நீங்கள் தவிர்க்கா தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. என்னதான் நல்லது நடக்க போகுது என்றால் ரெண்டு கூடிய தனாதிபதி செவ்வாய் பத்தில் இருப்பது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி உங்களுக்கு செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு, கூட பிறந்தவங்களால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அல்லது வந்து உங்களுக்கு ரியல் எஸ்டேட் மாதிரியான, அல்லது ஸ்போர்ட்ஸ் மேன்ஸ் யாராவது இருந்தால் அவங்க பதக்கங்கள் வாங்கக்கூடிய நாளாக இன்றைய தினம். சாதிப்பு இன்றைக்கி ஃபுல்லாக சாதனைக்கான டே. ஜிம் போகிறது, ஒர்க் அவுட் பண்ணுறது, இந்த ஆணழகன் போட்டியெல்லாம் கலந்துக்கிறது இவர்களுக்கான டே. இன்றைய தினம் வந்து ஃபிட்னஸ்க்கான டே. இன்றைய தினம் வந்து ஃபேமிலியோட இருக்கிற பேச்சுக்கள் எல்லாம் ரொம்ப குறைச்சிக்கணும். சென்சிட்டிவ் டாபிக்ஸை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு நலம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீட்டிலே இன்று சந்திரன் பாதகாதிபதி வருகிறார். அப்பா சந்தோஷம், சந்திரன் மறைந்து விட்டார் என்று பொருள் கொள்ளலாம். ஆறாம் வீட்டிலே சூரியனோடு சேர்ந்து மறைந்திருக்கிறார். இன்றைய தினம் ரொம்ப ஜாலியாக இருப்பீங்க. ரொம்ப சிரிப்புகள்லாம் நிறைய நகைச்சுவைலாம், ஆனால் சந்திரனா நகைச்சுவை, நிறையா ஜோக் அடிப்பீங்க. இன்றைய தினம் மகிழ்ந்து கொண்டாடுவீர்கள். இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸோட உங்கள் டீமோட சேர்ந்து எங்கன்னா வெளியே போயிட்டு வருவீங்க. இன்றைய தினம் ரொம்ப சிறப்பான நாளாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முழுக்க முழுக்க இன்றைய தினம் சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அடுத்து தனுசு ராசிக்காரர்கள், எட்டுக்குடைய சந்திரன் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சொத்துக்கள் ஏதாவது கையெழுத்து போடுற நிர்பந்தம் ஏற்பட்டால் இன்றைய தினம் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. அதை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. உங்கள் பேரில் இருக்கா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துக்கோங்க. சொத்துக்கள் இறை சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் ஏதேனும் குறை இருந்தால் இன்றைய தினம் நீங்கள் அதை சரி பண்ணிடுங்க. இந்த கோயிலுக்கு வேண்டி இருந்தேன், பொங்கல் வைக்கிறதா வேண்டி போய் சரி பண்ணிட்டு வந்துருங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிடுங்க. அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்திலே ஏழுக்குடைய சந்திரன் சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அடுத்து ஆறு தாண்டிய பயணம். இப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு கர்நாடகாவில் இருக்கீங்கன்னா ஆந்திரா போகிற பயணம், ஆந்திராவில் இருந்தீங்கன்னா தமிழ்நாடு வர்ற பயணம், மாதிரி ஆறு தாண்டிய பயணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வரப்போகிறது. உங்கள் நண்பன் ஃபோன் பண்ண போகிறான், உங்களுக்கு உங்களை பெங்களூர் வந்துருங்க, இங்கே வந்து செட்டில் ஆகிடுங்கன்னு சொல்ல போகிறாங்க. அல்லது நீங்கள் பக்கத்தில் வேறு ஏதாவது நாடு இருந்தால், அது ஒரு மாநிலம் இருந்தால் அந்த மாநிலத்திலேருந்து ஃபோன் வரும். ஆறு தாண்டிய பயணம், அவ்வளோதான்.
அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் எப்படி இருக்கும்னா, ஆறுக்குடைய சந்திரன் மூன்றில் மறைகிறார். விபரீத ராஜ யோகம் என்பது இன்று ஏற்படும். அம்மா வழி சொத்துக்களால் கிடைக்கின்ற நன்மைகள் எல்லாம் ஏற்படும். ஏழுக்குடைய சூரியன் உச்சம் பெற்று மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாட்டு விஷயங்களில் புதிய முயற்சிகள் உண்டாவதற்கான அமைப்புகள் எல்லாம் ஏற்படும். இன்றைய தினம் பணம் பல வழிகளில் வரும். விரலெல்லாம் பணம், ஜோபியெல்லாம் பணம், பெட்டியெல்லாம் பணம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைய தினம் பணத்தை எண்ணிட்டே இருக்கிற நாள்னா அது இந்த நாள் தான். அடுத்து மீனராசிக்காரர்களுக்கு ஐந்து கூடிய யோகாதிபதி சந்திரன் ரெண்டாம் வீட்டில் வரும் பொழுது, யோகாதிபதியே தனாதிபதி வீட்டில் இருக்கும் பொழுது பணம் பல வழிகளில் வரும். இன்றைய தினம் கொடுத்த இழந்த பணங்கள் எல்லாம் திரும்ப கிடைக்கும். சூரியனோடு சேர்ந்த சந்திரன் என்பதால் அமாவாசை யோகம்னு சொல்லுவாங்க. அது ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னா, யாராவது ஒருத்தர் பணம் வாங்கிட்டு காணாம போயிட்டாங்க சார், இந்த பணம் நான் இழந்துட்டேன் சார், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், மனதளவில் வேதனைப்படுறேன், இன்று நீங்கள் அந்த பணத்தை திரும்ப கிடைக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு உங்களுக்கு தானாய் அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தித்திக்கும் தின பலன்கள் தினம் தினம் கேளுங்கள். இப்பொழுதும் சொல்லுகிறேன், ஒரு நாளில் காலையில் எட்டு மணிக்கு நம்மளுடைய தினப்பலன்களை பார்த்துவிட்டு இந்த நாளை தொடங்கினால் அந்த தினம் உங்களுக்கு வெற்றி தினமாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேஷராசிக்காரர்கள் இன்று பொறுமையை மேற்கொள்ளுங்கள். ராசியில் சந்திரன் இருக்கிறார் என்பதால். அதே மாதிரி கன்னிராசிக்காரர்கள் இன்று அமைதி காப்பது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இன்றைய தினத்திலே இந்த சந்திரன் மேஷத்தில் இருப்பதால் முருகன் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள், அழகென்றால் முருகனே, அந்த மாதிரி முருகன் எவ்வளவுக்கு எவ்வளோ முருகன் பாடல்கள் நீங்கள் பாடுறீங்களோ, ஏன்னா சந்திரன்னா வந்து கலைகள், முருகன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஒரு பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போங்க, do spend with Muruga, Lord Muruga, Muruga Muruga என்று அழைத்திட கண்முன்னே வருவார். ஆனால் இந்த தினம் முழுக்க முழுக்க முருகன் டேன்னு ஒரு ஸ்பெஷலாக அமையப்பெறுகிறது. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். I B C customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்திரு காத்திருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் தெரிய வரும். இன்றைய சேம் டே என்னோட கூகுள் மீட்டில் அந்த வீடியோ திரையில என்னை நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
G R C jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே ஒன்று முதல்.